அம்மா இங்க பாருங்க, இப்ப நம்ம வந்து பன்னீர் ரோஸ் வந்து bio enzyme பண்ணியிருக்கிறோம். மருத்துவ குணம் கொண்ட ஒரே ரோஸ் வந்து பன்னீர் ரோஸ் தான். ரோஸ் வெரைட்டி நிறைய இருக்கலாம், அதுல வந்து நம்ம யூஸ் பண்றது பன்னீர் ரோஸ் தான் பண்ணணும். இதுக்கு நம்ம ஃபார்முலா சொல்லியிருக்கிறோம், 1:3:10:1. சரிங்களா? பா முருகா, முதல்ல நீங்க பாருங்க முருகா, எப்படி முருகா இருக்குது?
முடிஞ்சுதா சார்?
ஆமா. எதுமா ஒயிட் வரணும், ஈ முக்க கூடாது.
இது எப்படி வந்து அது கரெக்டான பதம்?
மேல வந்து ஒயிட் கலர் லேயரா இருக்கணுமா.
சரிங்க சார்.
பூஞ்சான் வரக்கூடாது.
ம்.
சரிங்களா? ஈ முக்க கூடாது. இதுதான் முக்கியம்.
இந்த மாதிரி இருக்கணும்.
இந்த மாதிரி இருக்கணும். இங்க பாருங்க, ரெண்டாவது அந்த கவர் இருக்குது பாத்தீங்களா?
கவரை போட்டு மூடணுங்க. மூடினதுக்கு பிறகு நல்லா டைட்டா இருக்கிறதுக்கு இதுதான் ரொம்ப முக்கியங்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரி போட்டு இந்த கிளிப் போட்டு டைட் பண்ணி மூடி வைக்கணும்.
இந்த பாருங்க, அப்படி போட்டோம் அப்படின்னா மிக
அப்படி மூடி வைக்காம இருந்தீங்க அப்படின்னா இதோட தன்மை போயிடும். பயோ என்சைமை பொறுத்தவரையில் எவ்வளவு நாள் வச்சிருந்தாலும் வச்சிருக்க வச்சிருக்க அதோட தன்மை இன்க்ரீஸ் ஆகும். எவ்வளவு நாள் வேணா வச்சிருக்கலாங்கம்மா. வச்சிருக்க வச்சிருக்க அதோட மதிப்பு கூடுதுங்கம்மா.
இங்க பூவா போட்டது ஆனா இப்படி இது வந்து கொடியா.
பூதாங்கம்மா. இல்லம்மா, ஃபில்டர் பண்ணியாச்சு.
ஃபில்டர் பண்ணி bio enzyme.
Bio enzyme மட்டும்
ஒரு ஏடை மாதிரி ஃபுல்லாவே வந்து
மெலிசா இருக்கும்.
ரோஸ்ல மட்டும்தான் திக்னஸ் அதிகமா தெரியுது. மத்ததுலலாம் அந்த திக்னஸ் வரல சார். இது எவ்வளவு நாள் ஆச்சு சார் இப்போ போட்டு நீங்க?
இதெல்லாம் வந்து மோர் தென் 150 டேஸ்க்கு மேல வந்திருக்குங்கம்மா.
முடிஞ்சது. ஓ, அப்ப முடிஞ்சது உங்களுக்கு.
ஆமா, அதை முடிஞ்சதுனால தான் இதை வந்து சைடில் வச்சிருக்கிறோம் நாங்க.
ஓ, அப்ப இந்த ஆடப்படுகிறது ஒன்றும் இது இல்லை.
ஆஹா, மேல வந்து லேசா அந்த மாதிரி வரணும்.
ஓ. ஆ.
பாருங்க, கை காமிங்களே,
ம்.
உங்களுக்கு சாயந்தரம் வரும் சும்மா இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த இது வடிகட்டிடணுமா சார்?
ஆமாங்க.
இப்போ நீங்க இந்த மாதிரி உள்ளதைத்தான் நீங்க சொன்னீங்க, வீடு துடைக்கிறதுக்கெல்லாம் தேவைன்னா இப்படி வச்சுக்கலாம், பண்ணிக்கலாம்ல இது?
எஸ், இதில் பண்ணிக்கிங்க. இதுமாரி சிட்ரஸ்ஸு, இது மருத்துவ குணம் உள்ளது.
ஆ. ஆ.
துவைக்கிறதுக்கு சிட்ரஸ் நல்லா இருக்கும்.
ஆ.
இந்த என்சைம் பாத்திரம் கழுவுறோம்னு வச்சுங்க, பாத்திரத்தை கழுவிட்டு இந்த தண்ணி வந்து 1 லிட்டரில் 3 ml ஊற்றி வாஷ் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தில் இருக்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் பூரா போயிடும்.
ஆ. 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 ஓ, ரைட்.